Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருக்குறளில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இவ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்னு. ஸோ அந்த சிலபஸ் வைஸ் தான் நம்ம ஒன் பை ஒன் டாபிக்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனல் யாரும் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் நம்ம வந்து டாபிக் வைஸ் டாபிக்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபது டாப் இருபது முக்கிய டாபிக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு நாலு டாபிக்ஸ் நம்ம பார்த்துட்டோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து திருக்குறள் அப்படின்னு டைட்டிலில் நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபிஃப்த்து டாப்பிக்கான அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து பொருள் சொற்பொருள் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாரம் ஐந்து அறன் வலியுறுத்தல். ஃபஸ்ட்டு கொஸ் ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கமும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பானதையும் கொடுக்கும், செல்வத்தையும் கொடுக்கும். அதையும் காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு ஒன்றில்லை. இப்போது நம்மளை நாடி ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் வந்து புண்ணியம் கொடுக்கணும். புண்ணியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து யார் வந்தாலும் சரி வர்றவங்களுக்கு வயிறார வாழ்த்தியோ, ரெண்டாவது யார் மனதில் எதுவும் வைக்காமல் வர்றவங்களுக்கு நல்ல வகையில் அது யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட வந்து அவமரியாதைப்படுத்தி பேசுகிறது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. புண்ணியமான வார்த்தைகள், புண்ணியம் செய்யணும். புண்ணியம் அப்படின்னா தானத்தையும் தர்மத்தையும் கொடுக்கறது புண்ணியம். ஓகேங்களா? சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு ஈனும் அப்படின்னா மேன்மையை அளிக்கும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம புண்ணிய புண்ணியத்தை வந்து தேடுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கடவுள் வந்து மேன்மையை தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அறத்தின் ஊங்கு அப்படின்னா புண்ணியத்தை விட, அறத்தின் ஊங்கு அப்படின்னா புண்ணியத்தை விட நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. ஆக்கம் அப்படின்னா செல்வம், ஆக்கம் அப்படின்னா செல்வம். அடுத்த குறள் பாருங்க. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம் பாருங்க. அதாவது ஒருவருடைய வாழ்க்கை அறத்தை விட நன்மையானதும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கொடியதாகவும் இல்லை. சரிங்களா? அதாவது நம்மளுக்கு ஒருத்தர் வந்து உதவி செய்கிறாங்க அப்படின்னா நம்ம உயிர் இருக்க வரைக்கும் நம்ம வந்து அதை மறக்காமல் இருக்கணும். அப்படியே மறந்தாலும் அதை வந்து மறந்து இருந்தாலும் அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனை பெருசாக எதையுமே போட்டு சொல்ல மாட்டாங்க. நம்ம அன்னைக்கு போய் இவ்வளோ பண்ணணும், இன்றைக்கி பாரு இப்படி பேசுகிறான்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஒருத்தருக்கு நம்ம வந்து ஒரு உதவி செய்தோம் அப்படின்னா அவங்க கடைசி வரைக்கும் மறக்காமல் இருக்கணும். அப்படியே மறந்தாங்க அப்படின்னா அதை விட பெருசு வேறு எதுவும் இல்லைன்னு இந்த குறள் சொல்கிறது. சொற்பொருள் பாருங்கள். ஆக்கமும் இல்லை அப்படின்னா நன்மையானது இல்லை. அதனை அப்படின்னா அறத்தை, அறத்தை பற்றி சொல்லுது. அறம் அப்படிங்கிறது இது எதை குறிக்குது அப்படின்னா புண்ணியத்தை பற்றி குறிக்குது. மறத்தலின் அப்படின்னா மறப்பது, மறந்து போவது. ஊக்கம் அப்படின்னா ஊங்கு அப்படின்னா அதை விட கொடியது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த குறள் வந்து எதை சொல்லுதுன்னா, ஒருத்தர் நம்மளுக்கு வந்து உதவி செய்தாலும் அந்த உதவியை நம்ம வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. அப்படியே மறந்தாலும் அவங்க செய்த உறவி உதவிக்கு புண்ணியமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? தேர்ட் ஒன் பாருங்க. ஒல்லும் வகையான் ஒல்லும் வகையான் அறவினை ஓவதே செல்லும் வாய் எல்லாஞ்செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவதே செல்லும் வாய் எல்லாஞ்செயல். விளக்கம் பாருங்க. செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயல்கள் போற்றி செய்ய வேண்டும். ஓகேங்களா? அதாவது நம்ம எங்கே போனாலுமே பிறருக்கு வந்து தீங்கு ஆகிற மாதிரி எந்த விஷயத்தையும் பேசவும் கூடாது, சொல்லவும் கூடாது. நம்மளால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு உ உதவியாக இருக்கணும், இல்லைன்னா அமைதியாக இருக்கணும். அறச்செயல் அப்படின்னா தீய செயல். ஓகேங்களா? தீய செயலை வந்து அவங்களுக்கு எந்த வகையிலையும் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த சொ இந்த குறள் வந்து சொல்லுது. சொற்பொருள் அப்படின்னா ஒல்லும் வகையான் அப்படின்னா உள் உடல் அளவுலையும் உள்ள அளவுலையும் மனசார நம்ம வந்து செய்யணும். எங்கே போனாலும் நம்ம மனசார செய்யணும். அதுக்குண்டான புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும். இதை கெடுதல் பண்ணோம்னா நம்ம என்ன கெடுதல் பண்ணோமோ அதுதான் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? ஓவதே அப்படின்னா ஒளியாதே. ஒரு தப்பை செஞ்சுட்டு கடைசியில் நம்ம போய் ஒளிவோம் இல்லையா, அது வேண்டாம். ஓகேங்களா? ஒளியாதே அப்படின்னா நம்ம ஒரு தப்பை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வருத்தப்படுறதுல எந்த பயனும் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதலால் அனை அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. ஓகேங்களா? இதுக்குண்டான இதுக்குண்டான விளக்கம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா, செயலிலும் உள்ளத்திலும் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவை எல்லாம் வெறும் ஆரவாரமே. அதாவது நம்ம ஒரு செயலை செய்கிறோம், அதில் வந்து குற்றம் உணர்ச்சி. இப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருப்போம், கடைசியில் அவங்க வந்து நம்மளை ஏதாவது நினச்சிருவாங்களோ இல்லை ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சியோடையே இருக்கிறத விட அவங்கக்கிட்ட நம்ம டைரெக்டாக வந்து நான் பண்ணது அந்த இடத்துல அப்படி பேசியிருக்கக்கூடாது, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பக்குவம் வரணும். அந்த மனப்பக்குவம் வந்தது அப்படின்னா அவங்களும் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்க. நம்ம எதுவும் கேட்காம அவங்க நினச்சிப்பாங்களோ அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு பொருளாக மதிக்க மாட்டாங்க. நம்ம பண்ண தப்புக்கு யாராக இருந்தாலும் சரி அந்த இடத்துல நம்ம மன்னிப்பு கேட்குறது தப்பு கிடையாது. சொற்பொருள் வந்து பாருங்க, மனத்துக்கண் அப்படின்னா மனத்து அளவு. அதாவது நம்ம மனசு எந்த அளவுக்கு இறங்கி போகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். மாசிலன் அப்படிங்கிறது குற்றம் இல்லாமல், மாசிலன் அப்படிங்கிறது குற்றம் இல்லாமல். ஆகுல அப்படின்னா ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும்னு எப்பவுமே நம்ம நினைக்கக்கூடாது. எப்பவுமே இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்துக்கணும். மற்றவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் அதே மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. இதை தான் சொல்ல வராங்க இந்த குறளில். ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த்து குறள் பாருங்க. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம் வந்து பாருங்க. பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே அறமாகும். அதாவது நம்ம ஒருத்தரை பார்த்து பொறாமைப்படுறது, ஆசைப்படுறது, இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும், நம்ம இப்படி இருக்கோம் அவங்க எப்படி இப்படி இருக்கலாம், நம்ம கண்டிப்பாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இந்த மண்ணை, நம்ம உயிர் வந்து இந்த மண்ணை விட்டு பிரியிற வரைக்கும் அந்த ஆசை வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் வந்து பாருங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அவா அப்படின்னா ஆசை, இன்னா சொல் அப்படின்னா தீய சொல், இன்னா சொல் அப்படின்னா தீய சொல், அறம் அப்படிங்கிறது தர்மம். ஓகேங்களா? நம்ம எந்த இடத்துல எங்கே போனாலும் நம்ம தர்மம் தான் நம்மளுக்கு நிலச்சி நிற்கும். ஓகேங்களா? தானத்திலே சிறந்த தானம் எது? அன்னதானம். அது அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு உதவி செய்கிறது புண்ணியத்தை வந்து அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து குறள் பாருங்க. அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க, அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க, மற்றது பொன்னுங்கால் போன்றார் துணை.
பொன்றுங்கால் போன்றார் துணை. அன்றறிவாம் என்னது அறஞ்செய் அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க மற்றது பொன்னுங்கால் பொன்றார் துணை. விளக்கம் வந்து பாருங்க. இளைஞராக உள்ளம் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளாமல் என்றும் எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியாத துணையாகும். அதாவது நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கோம், இன்னைக்கு நல்லா இருக்கோங்கிறதுக்காக எல்லாமே பேசுகிறத பேசிட்டு போனோம் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து நம்ம உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அவங்க நம்மளுக்கு வந்து பார்க்கறக்கு யாருமே வரமாட்டாங்க, இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வயசில் வந்து பெரியவங்களாக இருந்தாலும் அவங்கள வந்து மட்டு மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது. அது வந்து இளைஞராக இருந்தாலும் சரி, வயதில் மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு நம்மளை விட சின்னவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து நம்ம அவமரியாதைப்படுத்தி பேசக்கூடாது. அது ஒன்று. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, அது வந்து எப்படி இதுனா, அது முழு நம்மளுக்கு உடம்பு சரியா சரியில்லாதப்போ நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சொற்பொருள் அப்படின்னா அன்றறிவாம். அன்றறிவாம் அப்படின்னா பின்னர் பார்த்து கொள்ளலாம். அதாவது இப்போ நம்ம பேசிடுவோம், நம்மளுக்கு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது தப்பு. பொன்றுங்கால் அப்படின்னா இறங்கும் தருவாயில். அதாவது பொன்றுங்கால் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா, இப்போ நம்ம வயசு இருக்குது அப்படின்னு நம்ம பேசுகிறோம், எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் முடியல அப்படிங்கும்போது படுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு வந்து நம்ம பேசுனதுக்கு உண்டான தண்டனை வந்து நம்ம அனுபவிப்போம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும்போது அதில் வந்து நம்ம நம்ம பேசினது பண்ணதெல்லாம் யோசித்து பார்க்குறத விட முற்காலத்திலேயே நம்ம இருக்கும்போது எல்லா இடத்தையும் நல்லபடியாக பார்த்து பேசிக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுறாங்க. ஏழாவது குறள் பாருங்க. அறத்தாறு இதுவென வேண்டா சிதுவை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிதை பொறுத்தானோடு ஊர்தான்கண் இடை. பொறுத்தாரோடு ஊர்ந்தான்கண் இடை. விளக்கம் வந்து பாருங்க. பல்லக்கை சுமப்பவன் அதன் மேலிருந்து வளர்ந்து, பல்லக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து வளர்ந்து செல்வோர் மேலிருந்து வளர்ந்து செல்லுவோனாகிய அவர்களிடமிருந்து அறத்தின் பெயர் இஃது என்று கூற வேண்டும். அதாவது இந்த குறள் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, வேண்டியவங்களுக்கு வேண்டிய நேரத்தில் நம்ம உதவி செய்து செய்தோம் அப்படின்னா பல மடங்கு அதுக்கு விட நம்மளுக்கு கடவுள் அதிகமாக கொடுப்பாரு. இதே வந்து அவங்க கூப்பிட்ட நேரத்தில் நம்ம எதுவும் செய்யலை அப்படின்னா அதுக்குண்டான தண்டனைகள் வந்து க கண்டிப்பாக தண்டிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அறத்தாறு அப்படின்னா அறத்தின் வழியில். அறம் அப்படிங்கிறது வந்து புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. புண்ணியத்தை தேடி நம்ம போனோம் அப்படின்னா புண்ணியம் செய்தாலே நம்மளுக்கு வேண்டியது எப்பவுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் அப்படின்னா வேண்டியது இல்லை. சிவிதை அப்படின்னா பல்லக்கு. பொறுத்தானோடு அப்படின்னா சுமந்து செல்பவன். ஒருத்தன் வந்து ஒரு கஷ்டத்திலேயே இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் புண்ணியத்தை வந்து தரணும். அதே வந்து நம்ம தரல அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து நம்ம இந்த மண்ணை விட்டு பிரியிற வரைக்கும் இந்த கஷ்டத்தில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நம்ம எந்த அளவுக்கு புண்ணியத்தை செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய விளக்கம். அடுத்தது எட்டாவது குறள் பாருங்க. வீழ்நாள் படாமை வீழ்நாள் படாமை நின்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். விளக்கம் வந்து பாருங்க. ஒருவன் அறம் ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்தவனானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். அதாவது நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்த வந்து செஞ்சிட்டோம், அதனை வந்து அதிலிருந்து நம்ம பண்ண தப்புக்கு வந்து தண்டனை வந்து அனுபவிக்காமல் இருக்கணும் அப்படின்னா பிறருக்கு நம்ம தீங்கு செய்யாமல் இருக்கணும். தீங்கு செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். பொறாமைப்படக்கூடாது, அவமரியாதைப்படுத்தி பேசக்கூடாது. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்நாள் முழுவதும் நம்மளுக்கு என்ன கஷ்டம் வரும் நம்மளுக்கே தெரியாது. வீழ்நாள் அப்படிங்கிறது பாருங்கள், சொற்பொருளில் வீழ்நாள் அப்படின்னா செய்யாது கழியும் நாள். செய்யாது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சே செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயம். படாமை அப்படின்னா ஏற்படாமல், படாமை அப்படின்னா ஏற்படாமல். அக்தொருவன் அப்படின்னா அப்படி ஒருவன், இவன் கூட இப்படி செய்வானா, நான் இப்படி நினச்சி கூட பார்க்கலன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஒருத்தர் மேலே நம்ம ரொம்ப அதி நம்பிக்கையும் மரியாதையும் வச்சுருப்போம். அவங்க திடீர்னு ஏதாவது நம்ம வீட்டில் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னா இவனா இவனை இப்படி பண்ணா நான் நினச்சி பார்க்கலன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. வாழ்நாள் அப்படின்னா ஆயுள் காலம், ஆயுள் காலம் முழுவதும் அந்த பேச்சு இருக்கும். ஓகேங்களா. அறத்தான் அடுத்தது பாருங்க, அறத்தான் வருவதே இன்பம் மற்றதெல்லாம் புறந்த புகழும் இல். புறத்த புகழும் இல். விளக்கம் பாருங்க. அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அற அறத்தோடு பொருந்தாமல் வருபவனே எல்லா இன்பம் இல்லாதவை புகழும் இல்லாதவை. அதாவது அறநெறிகள் அப்படின்னா பாதியில், அறநெறி அப்படின்னா பாதியில், அதாவது என்னதான் நம்ம வந்து அறம் அப்படிங்கிறது எதை குறிக்குன்னா புண்ணியம். புண்ணியம் நம்ம செஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்பமும் செல்வம் எல்லாமே நிலச்சி நிற்கும். இதே வந்து துரோகம் மட்டும் செஞ்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து செல்வம் செல்வமோ இன்பமோ சந்தோஷமோ எதுவுமே நம்ம வீட்டில் வந்து நிலச்சி நிற்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் அப்படின்னா அறத்தான் அப்படின்னா அறநெறியில் வாழ்வது. அறநெறியில் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா தீங்கான செயல்களை செய்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. புகழும் இல்லை அப்படின்னா மதிப்பு. நமக்கு மதிப்பு வந்து நம்ம தீய செயல்களை செய்யும்போது நம்மளுக்கு மதிப்பு அப்படிங்கிறது யாருக்கிட்டேயுமே இருக்காது. லாஸ்ட் குறள் பாருங்க. செயற்பாலது ஒரு செயல்பாலது ஒரும் அறனே ஒருவருக்கு உயர்பாலாதோறும் பழி. விளக்கம் பாருங்க. ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளும் தக்கது பழியே. அதாவது ஒருவர் வந்து வாழ்நாளில் நம்ம நம்ம லைஃப்பில் வந்து முயற்சி பண்ணணும். எந்த விஷயத்துக்காகவும் நம்ம முயற்சி எடுக்காமல் இருக்கக்கூடாது. முயற்சி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இதை வந்து நம்ம முயற்சியை எடுக்காமல் நான் இப்போ எனக்கு கிடைக்கல, பண்ணலை, வரலன்னு நம்ம சொல்கிறத விட நம்ம அந்த இடத்துல என்ன வீண் பழி தான் வரும். நீ செய்யவே இல்லை, உனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இது. நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துலேயும் வெற்றி பெறலாம். முயற்சி பெறலை அப்படின்னா நம்ம எதுலேயுமே வெற்றி பெற முடியாது. அதில் வந்து பழி தான் கிடைக்கும். அது என்ன பழி? நீ வந்து அதுக்கு உண்டான முயற்சி பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் எப்படி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும் இந்த குறள். சொற்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்பாலது அப்படின்னா செய்யத்தக்கது. செய்யத்தக்கது அப்படிங்கிறது எது அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து பண்ணணும். இப்போ ஒரு விஷயத்த வந்து நம்ம அடையணும்னு நினச்சா அதுக்கு உண்டான எஃபர்ட்டும் பண்ண முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த நம்ம பார்த்துக்க முடியும். ஒரும் அப்படிங்கிறது தெளிந்து, ஒரு அப்படிங்கிறது தெளிந்து, பழி அப்படிங்கிறது தீய செயல்கள். தீய செயல்களை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு உண்டான பிடிஎஃப் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.